முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவர் அமரர் முனு ஆதி அவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முன்னாள் சட்டப்பேரவைத் தலைவரும் தாம்பரம் ஜோதி அமரர் முனு ஆதி அவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினரும் கல்வியாளரும் ஆன தாம்பரம் ஆதிமாறன் அவர்களின் தலைமையில் அனுசரிக்கப்பட்டது. முனு ஆதி அவர்களின் நினைவு தினத்தை முன்னிட்டு மேற்கு தாம்பரம் ராஜாஜி சாலை விவேக் ஷோரூம் மாடியில் முனு ஆதி அறக்கட்டளையின் சார்பில் நடைபெற்ற நிகழ்வில் இந்திய கம்யூனிஸ்ட் மக்கள் தாசன், திராவிடர் கழக மாவட்ட தலைவர் ப முத்தையன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மார்க்ஸ் ஆனந்த், அவை நடுநிலைப்பள்ளி தாளாளர் ஜீவா மணிக்குமார், மாவட்ட கழக பிரதிநிதி குறிஞ்சி சிவா, முன்னாள் கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு முனு ஆதி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் அவர்களின் நினைவுகளை எடுத்துரைத்தனர். பின்னர் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் விரைவில் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக மேற்கு தாம்பரம் இடுகாட்டில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட முனு ஆதி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் காமராஜ் ஆகியோர் மலர் மாலை தூவி மரியாதை செலுத்தினர். இதில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் சிவமாறன், அதிமுக முன்னாள் நகர செயலாளர் ராஜா முகமது மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அவர்கள், ஐயா மக்கள் தாசன் அவர்கள், நண்பர் ஆனந்தன் அவர்கள், சகோதரர் அசோக் அவர்கள், குறிப்பாக என்னுடைய பெரிய தோழர்கள் குறிஞ்சி சிவா அவர்கள், கோபாலகிருஷ்ணன் அவர்கள், தேவராஜ் அவர்கள், விக்னேஸ்வரன் அவர்கள், எப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். முரளியிலிருந்து ராமுவிலிருந்து நான் இந்த இந்த முகங்களை நான் பத்தொன்பது ஆண்டுகளாக பார்த்து, தாஸ் ராமதாஸ் அவங்க அப்பாவும் எங்க அப்பாவும் எவ்வளவு பெரிய நண்பர்கள்லாம். இதுதான் இந்த யாரும் யாருக்குமே புரிபடாத ஒரு ரகசியம் என்னன்னா, என்னடா இவன் ஏதாவது பண்ணிட்டே இருக்கானே, எனக்கு யார் பண்ற காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு கூட்டம் என் கூட இருக்கிறதால தான் எதனாலும் பண்ணிட்டே இருக்கும். முத்தையன் முத்தையன் அவர்கள், இதெல்லாம் நான் எழுதி பார்க்கிறேன். இந்த சமயத்துல எனக்கு ஒரு மிக ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, படிச்சுட்டு பெரிய வசதியா இருக்கிறவங்க எல்லாருக்கும் வீட்டுல போய் உட்காராம ஒரு பொது வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவன் நானு. அந்த அடிப்படையில சமீபத்துல ஒரு குடும்பத்தில் எல்லாருக்கும் காரணம்.
எல்லாம் வந்துடும். இருந்தாலும் வாழ வேண்டும் அப்படின்னு பல்வேறு எதிர்பார்க்கிறது. அதை வந்து ஈடுபடுறது ரொம்ப முக்கியம் இருக்கிறது. இந்த ஒரு நல்ல நேரம் நம்ம செட்டில் ஆகிட்டு செட்டில் பண்ணிட்டு அவங்க இது முக்கிய ஒரு எல்லா சமுதாய வாழ்க்கை வாழ வந்திருக்காங்க. இணைந்து பணியாற்றுகிறோம். ஆனால் முனுஆதியை பற்றி எந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியும் தெரியாது தெரியாது தெரியாது. அதுக்காக இந்த தளபதி வெளியிட்ட மலர் அவங்களுக்கு அவரை பற்றி தாம்பரம் வரலாற்றையும் அவரோட வரலாற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் என்ன பண்ண ஆசைப்பட்டேன், நீங்களே வந்து வெளியிட்டா நல்லா இருக்குமேன்னு சொன்னேன். நம்பவே மாட்டீங்க. நான் ஒரு தேதி தரேன், அந்த தேதியில் நீ வச்சுக்கிறதா இருந்தா நான் வரேன்ட்டார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வரலாற்றுல அதை அசைக்க முடியாது. அவர் வந்து பேசின வார்த்தைகள் அவர் விஷயமாயிட்டாரு. அப்பாவுக்கு மிகப்பெரிய ஒரு மணிமகுடம்னா அந்த கூட்டத்தில் எல்லா தலைவர்களும் இப்ப மக்களார் அவர்களும் அசோக்குமார் அவர்கள் சொன்ன எல்லா வரலாற்றையும் அந்த மேடையில பதிவு செஞ்சு அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தினாருன்னா அந்த விழா தான். நான் இன்னைக்கு என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி அது. அதான் அந்த புத்தகத்தை நான் எல்லாருக்கும் ரொம்ப விரும்பி வரவங்களுக்கு எல்லாரும் எல்லாரையும் கொடுக்க மாட்டேன், யாரும் படிக்க மாட்டாங்க. நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறவங்ககிட்ட அந்த புத்தகத்தை கொடுத்து படிக்க சொல்லுவேன். எவ்வளோ புத்தகங்கள் இருக்குது, ஆனால் உண்மையிலே தெரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும் ஆர்வம் உள்ளவர்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்ளட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. அனைவரும் இருந்து இந்த விருந்தை சாப்பிட்டுட்டு பொறுமையாக போகணும், அவசரப்படக்கூடாது. இதுதான் எனக்கு வேண்டுகோள். நன்றி.